பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கவலைகளை அள்ளி தரக்கூடிய ஒரு மனதுக்கு பிடிக்காத ஒன்று தான் கடன். கடன் என்பது வாங்குவது ஜாயிஸ் தான், அனுமதிக்கப்பட்டது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கடன் தான் வாழ்க்கையின் நிம்மதி குலைவுக்கும் காரணம் அப்படின்றதை யாரும் மறுக்க முடியாது. அல்லாவே குரான்ல சொல்வான், வ அக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, அல்லாவுக்காக அழகிய கடன் கொடுப்பவர் உங்களில் யார் அப்படின்லாம் கேட்பான் அல்லாஹு தாலா. ஆனாலும் அந்த கடன் அது அடைபடுகின்ற வரைக்கும் நெஞ்சத்தில் நிம்மதி அடைபடாது. சாப்பிட்ற சாப்பாடு இனி ஒரு ஒரு டேஸ்ட் இருக்காது. நிம்மதியான முறையில் சுவாசம் கூட விட முடியாது, தூக்கம் வராது. ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு மூமின் அவன் கடன் வாங்கிட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த கடனை அடைக்கிற வரைக்கும் இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாவம் துடிச்சுக்கிட்டே வருவான். நிறைய மக்கள் கமாண்டர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்பாங்க, என் கடன் அடைய துவா செய்யுங்க ஹஸ்ரத் அப்படின்னு. பாவமாக இருக்கும் அதை பார்க்கும்போதெல்லாம். அல்லாஹ் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுடைய கடன்களை எல்லாம் நிவர்த்தி செய்வான், ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் ஹஸ்ரத் நீங்கள் சொன்ன அந்த துவாவை நான் ஓதுனேன், அந்த கடன்லாம் நீங்கினதை நான் கண்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் அந்த பாவியினுடைய வார்த்தையை உங்களுடைய கடன் தீர்வதற்கு ஒரு காரணியாக அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த கடன் தீர என்ன செய்ய? ஒன்றுமே செய்ய வேண்டாம். அதிகப்படியான முறையில் நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு வரணும். ஆயத்துல் குர்சி இருக்குது இல்லையா, ஆயத்துல் குர்சியை நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும்னு சாதா சீதாவா அது ஒரு பாதுகாப்பு, அது ஒரு ப்ரொடக்டு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஆயத்துல் குர்சியை போல ஒரு சிறந்த ஆயத்து எதுவுமே இல்லைன்றெல்லாம் சொல்லப்படுது. சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், தௌராத்தில், இஞ்சில்ல, ஜபூர்ல போன்ற நம்முடைய முந்தைய வேதங்களிலெல்லாம் ஒரு ஆயத்து தொடர்ந்து வருகிறது என்று சொன்னால், அதாவது பதியப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அது ஆயத்து குர்சியா மட்டும்தான் இருக்க முடியும். அந்த ஆயத்துல் குர்சியை இருபத்தோரு முறை ஓது. இருபத்தோரு முறை தொடர்படியாக நீங்க ஓதி வருவதாகிறது கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை கூடிய விரைவில் தீர்த்துரும். கூடிய கடன் பிரச்சனையை உங்களுக்கு கூடிய விரைவில் என்ன செஞ்சிடும், இன்ஷா அல்லாஹ் நிவர்த்தி செய்திடும். தொடர்ந்த துவா, தொடர்ந்த உழைப்பு, மூணுமே இருக்கணும். ஆயத்துல் குர்சி இருக்கணும், தொடர்ந்த துவா இருக்கணும், தொடர்ந்த உழைப்பு இருக்கணும். ஏன்னா காசு நீங்கள் பார்க்கணும், காசை நீங்கள் சம்பாதிக்கணும், அப்போ தான் கடன் அடைக்க முடியும். கடன் அடையக்கூ அடைக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் பண்ணுங்காலமெல்லாம் அல்லாஹ் உங்களோட இருப்பான், கவலைப்படாதீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, ஒரு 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 காசை கடனுக்கு வாங்குறான், வாங்கும்போது அவனுடைய நியத்து எப்படி இருக்குது, இறைவா இதை நான் அடைச்சிடணும்னு சொல்லி இருக்கும்போது அந்த கடனை அடைக்கக்கூடிய பொறுப்பை ரப்பு எடுத்துக்கொள்றான் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரிலேயோ முஸ்லிம்லேயோ இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால உங்களுடைய நோக்கம் வந்து கடனை அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும்.
அந்த நோக்க நியத்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் கடனை சீக்கிரத்தில் அடைக்கக்கூடிய தௌஃபீக்கின் வாசலை அல்லாஹ் அப்படியே ஓப்பன் பண்ணுவான், திறந்துருவான். நம்ம கவலைப்பட தேவையில்லை. கடன் இவ்வளோ இருக்குதே அவ்வளோ இருக்குதுன்னு கவலைப்பட தேவையில்லை. அந்த கடன் கொடுத்த நபருடைய உள்ளத்தில் கொஞ்சம் கருணை அல்லாஹ் தஆலா வியாபிக்க செய்வான். அவர் இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டியனா கிறிஸ்டியனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடன் தந்தவருடைய உள்ளத்தில் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கருணையை வியாபிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆயத்துல் குர்சி மகாபிரிய வல்லமை படைத்தது. வட்டிக்கு வாங்கக்கூடாது, அடகு வைக்கிற வேலை கிடையாது. வித்துரு ஒரு பொருளை, அந்த பொருளை அல்லாஹு தஆலா திரும்ப மீட்டுறதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரும்ப வாங்குறதுக்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வான். ஆனா வட்டிக்கு அடகு வைக்கக்கூடிய அந்த ஹராமியத்தை நீங்க செய்யும் போது கடனுக்கு மேல கடனை லேனத்தை அல்லாஹு தஆலா அது மேலே ஏவி விட்டுருவான். அதனால எந்த காரணத்தை கொண்டும் அடகு வைக்க மாட்டேன்னு சொல்லி இந்த காணொலியை கண்ட பிறகு சபதம் ஏறுங்க, சத்தியம் பண்ணுங்க அல்லாஹ்விடத்துல, ரப்பே ரப்பே கடன் கடன் படுவேன், ஆனா வட்டிக்கு கடன் பட மாட்டேன், அடகு வைப்பேன். அடகுன்னு சொன்னா ஜாயிஸான இடத்துல, அதாவது வட்டி இல்லாமல் கடன் தரக்கூடிய இடத்துல என் நகையை நான் அடகு வைப்பேன், அது கூடும். மற்றபடி சேட்டுட்ட வச்சேன், அவன்கிட்ட வச்சேன், இவன்கிட்ட வச்சேன், அவன் வட்டிக்கு தர்றான், இவன் வட்டிக்கு தரான், அவன் இந்த வட்டிக்கு தரான், ஒரு ரூபா வட்டிக்கு தரான், ரெண்டு ரூபா வட்டிக்கு தரான், இந்த வட்டி எந்த வகையிலும் கூடாது. அந்த கடனை அல்லாஹ் நிறைவேற்ற மாட்டான். மென்மேலும் மென்மேலும் காலை சுற்றிய பாம்பு போல திரும்ப திரும்ப உங்களிடத்திலே அது மீளும். அந்த கடனில் பரக்கத்து இருக்காது. அந்த கடனில் எந்த விதமான அல்லாஹ்வுடைய அருளும் இருக்காது. எந்த கடன்ல பரக்கத்து இருக்குன்னு சொன்னா, இயலாமையின் காரணமாக நீங்க வாங்கக்கூடிய கடன் இருக்குது பத்தியெல்லாம், ஒரு மருத்துவமனை கஷ்டம், அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு பிள்ளைங்களுடைய படிப்பு அல்லாஹ் பாதுகாக்கணும், வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க வாங்கக்கூடிய கடனுக்கு வேல்யூபிள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கருணை வியாபிக்கும், அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கருணை கிடைக்கும். உங்களை விசாலமான பணக்காரனா அல்லாஹ் மாத்துறதுக்கு கூட இந்த ஆயத்துல் குர்சி ஒரு காரணமாக அமைஞ்சிடும். சகோதரர்களே, ஏன் நீங்க கவலைப்படணும்? அதோட கூடி இந்த திக்ரை அதிகமாக செய்யணும். எந்த திக்ரை அதிகமாக செய்யணும்? படைத்தவனின் பேருண்மைகளையும் கண்ணியத்தையும் பறைசாற்றக்கூடிய, அவன் புகழை உச்சியின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய, அவனுடைய புகழுக்கு ஒரு பெரும் அலங்காரத்தை ஏற்படுத்தக்கூடிய யா அசீஸ். சொல்லுங்க, யா அசீஸ். ஸ்கிரீனிலும் தருகிறேன், உங்களுக்கு சொல்லவும் செய்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யா அசீஸ், அதோடு கூடி யா அல்லான்னு உங்களுடைய தாய் அன்புமிக்க அந்த இறைவனின் பெயரையும் நீங்கள் இணைத்து கொள்ளுங்க. யா அசீஸ் யா அல்லாஹ், யா அசீஸ் யா அல்லாஹ், யா அசீஸ் யா அல்லாஹ். அதோடு கூடி ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதீ யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சிய்யுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். ஸ்க்ரீன்லையும் தர்றேன். இந்த ரெண்டும் தான் அந்த கடனை தீர்ப்பதில் முந்தி அடித்து கொண்டு உங்களுக்கு நிவர்த்தியை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றன, காத்து கொண்டிருக்கின்றன. அதனால் கவலைப்பட தேவையில்லை. கடன் இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு வேளை அடகு வச்சிட்டிங்கன்னா அல்லாட்ட அழுது மன்றாடு, தௌபா செய்து அப்படியே சஜிதாலே கிடக்கணும். நீங்கள் ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி, சேட்டு கடையில் அடகு வச்சுட்டேன்னு தெரியாம ரப்பே என்னை மன்னிச்சிரு, வட்டியினுடைய கோர முகம் தெரியாது, வட்டியினுடைய பாதிப்பு தெரியாது, வட்டியினுடைய பாவம் தெரியாது, நான் செஞ்சிட்டேன் இறைவான்னு சொல்லி தவ்வாப் யா தவ்வாப் அதை அதிகமாக சொல்லி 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 அல்லாஹ்விடத்துல அழுது மன்றாடிய பிறகு இந்த இதை வச்சுட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சிடும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த சேனலை மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. இது போன்ற விஷயங்களை மற்றவங்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் பரப்புங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.